கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தில் மிகவும் சிறிய புஸ்தகம் வந்து இந்த பிலமோன் நிருபம்தான். சிறிய புஸ்தகமாக இருந்தாலும் அதுக்குள்ளே ஃபுல்லாக அன்பினால் ஆவியின் கனிகளால் அது முழுவதும் கட்டப்பட்டு இருக்குது. ஒவ்வொரு வசனத்தையும் வாசிக்கும்போது அந்த அன்பு வந்து அதுக்குள்ளே எப்படி பவுல் வந்து அதை வெளிப்படுத்தியிருக்கிறாருன்றதை நம்ம வாசிக்கும்போது அதை தெரிந்து கொள்ளலாம். அந்த இதை எழுதியவர் பவுல். இதில் வந்து ஒரு ஒரே ஒரு அதிகாரம் இருக்குது, இருபத்தைந்து வசனங்கள் இருக்குது. இப்போ இது வந்து கிபி அறுபதில் பவுல் எழுதியிருக்கிறாரு. அப்போது முதல் தடவையாக பவுல் வந்து ரோம ரோம் நகரில் காவல் வீட்டு காவலில் இருக்கும்போது இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. இது யாருக்கு எழுதியிருக்கிறாருன்னா ஒரு தனி மனிதனான பிலமோனுக்கு மாத்திரம் இதை எழுதியிருக்கிறார். இப்போ பிலமோன் வந்து கொலோசை பட்டணத்தை சேர்ந்தவர், கொலோசை பட்டணத்தினுடைய விசுவாசி. இவர் எப்படி வந்து கர்த்தருக்குள்ளே வந்தார்னா பவுலுடைய உபதேசம், பவுலுடைய உபதேசத்தினால தான் பிலமோன் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அவர் ரட்சிக்கப்பட்டு என்ன செய்ய, அவர் வந்து ஒரு பெரிய செல்வந்தராக இருந்திருக்கிறார். அவர் செல்வந்தராக இருந்தாலும் அவர் வீட்டில் செல்வந்தர். அப்போ செல்வந்தர் வீட்டில் ஒரு பெரிய பணக்கார வீட்டில் என்னென்ன இருக்கும், வேலைக்காரர் இருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து அடிமைகள் இருந்த காலம். அப்போது பிலமோன் வீட்டில் அடிமைகளும் நிறையா இருந்திருக்காங்க. அப்போது அப்போது பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் ப பிலமோன் வந்து கர்த்தரை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பவுலுடைய உபதேசத்தினால இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அப்போ முழுவதுமாக ஆண்டவருக்குள்ளே இருக்கிறார். அப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்போது தான் இந்த அன்பு வந்து வரும் அப்படின்றத நம்ம தெரியும். பிலமோன் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்ட பிறகு அவருடைய பவுலை வந்து அப்படியே பிரதி பவுல் வந்து எப்படி கர்த்தருக்குள்ளே இருந்து அவர் எப்படி உண்மையாக உத்தமமாக அவர் வந்து ஊழியம் செய்கிறாரு, அதே மாதிரி பிலமோனும் வந்து வெறும் ப்ராக்டிக்கலாக அவருடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துகிறார். வந்து கர்த்தராகிய இயேசு அந்த நாலாம் வசனத்தில் பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசுவினிடத்திலும் எல்லா பரிசுத்தவானுமுள்ள உம்முடைய அன்பையும் உம்முடைய விசுவாசத்தையும் நான் கேள்விப்பட்டு. அப்போது முழுவதுமாக கர்த்தரை அவர் வந்து நேசிக்கிறாரு. கர்த்தரை நம்ம முழுவதும் நேசித்தா தான் இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்ய முடியும்.
கர்த்தரை நான் நேசிக்கிறேன், நான் இப்படி ஒரு விசுவாசி, நான் அப்படி ஒரு விசுவாசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சும்மா அப்படி பேரளவுக்காக இல்லாத அவருக்குள்ளே இருக்கிறோன்னா அவர் செய்த காரியங்கள், அவருடைய அன்பு, அதை வந்து நம்ம வந்து மற்றவங்கிட்ட வெளிப்படுத்தணும். இதை வந்து பிலமோன் அழகாக வெளிப்படுத்துகிறார். எப்படின்னா, பரிசுத்தவான்களிடமுள்ள அன் உம்முடைய அன்பு. அப்போ எல்லா பரிசுத்தவான்களையும் ஊழியர்களையும் பிலமோன் வந்து அதிகமாக நேசித்து அவர்களுடைய குறைகளை எல்லாம் அவர் வந்து நிறைவாக்குறார். எப்படின்னா, அன்பினால் வந்து விஸ் அன்பையும் உம்முடைய விசுவாசத்தை நான் கேள்விப்படுறேன் அப்படின்னா, அப்போ ப பிலமோன் வந்து அன்பையும் விசுவாசத்தையும் எல்லா பரிசுத்தவான்களிடத்திலும் தன்னை வெளிப்படுத்துகிறாரு. அப்புறம் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ஊழியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அவர் வந்து நன்மை செய்கிறவராக காணப்படுறாரு. கிறிஸ்து இயேசுவுக்காக நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம பயன்பட பயன்படணும். இந்த விதத்தில் தான் நான் வந்து எனக்கு இப்படி ஒரு அதிகாரம் கொடுத்தா தான் நான் வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வேன், எனக்கு இப் இப்படியெல்லாம் இருந்தால் தான் நான் வந்து ஊழியம் செய்வேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன அதை பெருக்கிற காரியங்கள் கூட ஆண்டவர் மகிமைப்படுவார். தன்னை எப்படி தன்னை தாழ்த்தி அவர் ஆண்டவருக்காக நான் ஊழியத்தை செய்ய முடியுமோ, நாமும் கூட நம்மளை தாழ்த்தி கர்த்தர் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் ஏசப்பா வந்து இந்த காரியத்தில் மகிமைப்படுவாரா, அவர் நாமத்துக்கு இது மகிமைப்படுமா அப்படின்னு யோசித்து தான் நம்ம ஊழியத்தை செய்யணுமே தவிர, எனக்கு அதிகாரம், எனக்கு இது கொடுத்தா தான், நான் என் பேர் இருந்தால் தான் அப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு காலம் செய்யக்கூடாது. அதை வந்து பிலமோன் வந்து அதை அழகாக வந்து அதை வெளிப்படுத்துகிறார். அப்போது அந்த ப பிலமோன் வந்து அவர் வீட்டில் வந்து ஒரு ஜப ஜபத்தை உருவாக்குறாரு. வீட் அந்த காலத்தில் வந்து ஜப கூடுகைகள் இருக்கும்போது இவரும் வந்து பவு பிலமோனும் என்ன செய்கிறாரு, ஜபத்தை உருவாக்கி அங்கே வர எல்லாருக்காகவும் ஊழியர்களுக்காக எல்லாருக்கும் நன்மை செய்கிறவராக தன்னுடைய அன்பை வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்தி விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறார். இப்போ வந்து இந்த பிலமோனுடைய வீட்டில் ஒனேசிமு என்ற அடிமை இருந்திருக்கிறார். இப்போ அடிமைகளை வந்து அடிமைகள் தவறு செய்யும்போது தவறு செய்யும்போது நம்ம அதை வந்து அவரை வந்து கொலை பண்ணுற அளவுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கும் அந்த எஜமான்களுக்கு. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் இந்த ஒனேசிமு அடிமையாக இருக்கும், பிலமோன் வீட்டில் அடிமையாக இருக்கும்போது அவர் பிலமோன் வீட்டில் சில பொருட்களை எடுத்துக்கொண்டு போய்விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதில் எழுதியிருக்கு. அப்போது ஒனேசிமு வந்து அடிமையாக இருந்து அவர் வந்து பிலமோனுடைய சில பொருட்களை எடுத்து போய்விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒநேசிமு வந்து போயிட்டு பிறகு அவர் நேராக எங்கே போகிறாரு? வெளியே போயிட்டு அவர் நேராக பவுல் அண்டையில் போயிடுறார். கரெக்டாக கர்த்தர் வந்து அவரை வந்து ஒநேசிமை கர்த்தர் தெரிந்து கொண்டபடியால் ஒநேசிமு வந்து நேராக பவுல்கிட்ட போகிறாரு. பவுல் என்ன செய்கிறாரு? அவரை கர்த்தருக்குள்ளே வழி நடத்துகிறார். அப்புறம் கர்த்தருக்குள்ளே வழி நடத்தும் போது ஒநேசிமு அவருடைய ஹிஸ்டரியை கேட்டிருப்பார். நீ யார் என்ன அப்படின்னு கேட்டிருக்கும்போது அப்போது அந்த ஒநேசிமு சொல்கிறாரு, நான் வந்து பிலமோனுடைய வீட்டில் இருந்தேன், அவருக்கு அடிமையாக இருந்தேன், இப்படி வந்து நான் திருடிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அப்படி சொல்லும்போது அவர் வந்து பவுலுடைய வார்த்தைகளை கேட்டு அவர் முழுவதுமாக ஆண்டவருக்குள்ளே தன்னை அர்ப்பணித்து கொள்ளும்போது அவர் செய்தது தவறு அப்படின்னு ஒநேசிமு வந்து உணர்றார். அப்போது ஒரு ம நம்ம வந்து எல்லாரும் தவறு செய்கிறோம் தான். ஒரு காலகட்டத்தில் வந்து அதை வந்து நம்ம வந்து தவறுன்றதை வந்து நம்ம உணரணும். நம்ம தப்பு செய்திருக்கிறோம், அதை வந்து ஆர்கியூ பண்ணி அது ரைட்டு அப்படின்னு நம்ம வந்து எதுவுமே நம்ம செய்து தப்பு தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை வந்து ஆர்கியூ பண்ணுவோம், இல்லை நான் செய்தது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒநேசிமுக்குள்ள கர்த்தர் வந்ததுனால அவன் செய்தது தவறு என்பதை வந்து உணர் உணர்ந்து கொள்கிறாரு. அப்போது பவுல் என்ன சொல்கிறாரு? பவுலோடு கூட இருந்து பவுலுக்காக ஊழியம் செய்துட்டு பவுலுக்கு பிரயோஜனமுள்ள ஊழியர் இருக்குனா ஊழியனாக இருக்கிறார் பவுல். பார்த்திங்கன்னா அப்போ அவர் பிரயோஜனமாக இருக்கிறாரு, நன்மை செய்கிறாரு. ஒநேசிமன் நம்மளோட கூடவே வச்சுக்கலாம் அப்படின்னு அவர் திங்க் பண்ணவே இல்லை. அவர் வேலைக்காரன் தான், அடிமை தான். ஆனாலும் மற்றவங்களுக்குரியதை வந்து அவங்கக்கிட்ட தான் போய் சேர்க்கணும். அப்போ அந்த வே ஒநேசிம என்ன செய்கிறாரு? நீ வந்து யார்கிட்ட தான் போகணும்? பிலமோன்கிட்ட தான் போகணும். பிலமோனுக்கிட்ட நீ போய் அவரை வந்து நீ செய்தது வந்து அவர்கிட்ட சொல்லு, மன்னிப்பு கேளு அப்படின்னும் போது அப்போ அவர் வந்து நம்மளுக்கு எப்போவுமே ஒரு தயக்கம் இருக்கும் மற்றவங்கிட்ட வந்து தப்பு செய்துட்டு போகும்போது. உண்மையாக நேசிக்குவோம் நேசிக்குவோம், ஆனாலும் ஒரு தயக்கம் இருக்கும், எப்படி போயிட்டு நம்ம வந்து அவங்கக்கிட்ட இது பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போது பவுல் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு கடிதத்தை கொடுக்குறேன். அப்போ அப்படி அந்த எழுதப்பட்ட கடிதம் தான் இதில் இந்த கடிதம். அப்போது ஒநேசிம் கிட்ட சொல்கிறாரு, மனப்பூர்வமாய் செய்யத்தக்கதாக நான் உம்முடைய சம்மதி இல்லாமல் ஒன்றும் செய்ய எனக்கு மனதில்லை. அப்போ பவுலுக்கு எல்லா அதிகாரம் இருக்குது, அவருக்கு எல்லா அதிகாரம் இருந்தாலும் ஒநேசிமை தன்னோட வச்சுக்கணுன்றதை அவர் நினைக்கவே இல்லை. அவர் என்ன, உன் பிலமோனு உன்னிட உன்னுடைய ஊழியக்காரனை நான் உன்னுக்கிட்ட அனுப்புகிறேன், நீ அவனை வந்து எப்படி ஏற்றுக்கணும்னா அடிமையாக நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அடிமைக்கு மேலே உடன் சகோதரனா அவனை நீ ஏற்றுக்கொள்ளு. அப்போது பவுலுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பவுல் வந்து ஒரு பெரிய செல்வந்தனையும் ஒரே மாதிரி நடத்தினார். ஒநேசிமு ஒரு அடிமை, அந்த அடிமையும் ஒரே மாதிரி நடத்தி என்னுடைய நான் பெற்ற ஒநேசிமு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இப்போ பவுல் ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க, தீமோத்தேயு வந்து உடன் வேலைக்காரன், உத்தம குமாரன் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு அடமொழி கொடுக்குறார். இதில் கூட வந்து பிரியமுள்ள அப்பில்லா, அப்புறம் போர் சேவகன் இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடமொழியை கொடுக்கும்போது ஒரு உண்மையாக வந்து பவுல் வந்து எல்லாரையும் அதிகமாக நேசிக்கிறார். நம்ம வந்து மற்றவங்க குறைகளை பார்த்து, மற்றவங்களை யாருன்னா இப்போ நம்மளுக்கு தீமை செய்துட்டா அவங்கள பார்த்தோன்னா அவங்களுடைய தீமை தான் நம்மளுக்கு வந்து கண்ணு முன்னாடி ஃபஸ்ட்டு வரும். என்னதான் வந்து நம்ம எல்லாரும் சொல்லுமா, நான் மனப்பூர்வமாக நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு வந்து நம்மளுக்கு என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் அது அந்த இருதயத்தில் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு. ஏன் நான் ஏன் ஏன் நான் உணர்ந்ததை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து அதிகமாக மன்னிப்பு அந்த அன்பினால் நிறைந்திருக்கலாம். ஆனால் நான் என்ன நான் வந்து திருந்தணும், நான் இன்னும் கர்த்தருக்குள்ளே முழுமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பிலமோனை நான் நான் எடுக்கணும், நான் எடுத்து சொல்லணுன்றதை கர்த்தர் எதிர்பார்த்துருக்கலாம். நான் என்ன சரி, நான் வந்து நான் ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவரே நான் இதில் ரொம்ப அன்பில் மற்ற மன்னிக்கு மன்னிக்கிறோம், ஆனாலும் அந்த இருதயத்தில் அந்த கசப்பு அது கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் வந்து கர்த்தர் எதிர்பார்க்குறது முழுமையான அந்த மன்னித்து முழுமையான அன்புக்குள்ளே நம்ம கடந்து போகணும். அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்குறாரு. பவுல் வந்து கர்த்தருடைய சாயலாக இருக்கிறார். அதனால தான் சொல்கிறாரு, அவன் ஒநேசிம சொல்கிறாரு, அவன் உமக்கு யாதொரு அநியாயம் செய்ததும் உம்மிடத்தில் கடன்பட்டதும் உண்டானால் அதை என் கணக்கில் வைத்து கொள்ளும். அப்போ இது வந்து கர்த்தர் வந்து நமக்காக சிலுவையில் மரித்ததை வந்து அவர் வந்து நினைவு கூர்றார். இப்போ பவுலுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்க்கும்போது உண்மையுள்ள ஒரு கிறிஸ்தவர்கள், உண்மையாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் யாழ் எல்லாரும் பரிபூர்ணமான அந்த ப அன்பில் பரிபூர்ணமான விசுவாசம் அந்தக்குள்ளே எல்லாமே இருக்கணும், இந்த அறக்குறையாக வந்து இருக்கக்கூடாதுன்றது பவுல் வந்து அழகாக நம்மளுக்கு ஒவ்வொரு வசனத்துலேயும் ஒவ்வொரு சாப்டர்லேயும் ஒவ்வொரு புஸ்தகத்துலேயும் பவுல் அவர் எழுதின எல்லா பற்றிலையும் பார்த்திங்கன்னா அந்த வசனங்கள்லாம் படிக்கும்போது அவர் எப்படி கர்த்தருக்குள்ளே இருந்து அவர் அன்பாக அப்படி நேசித்து கர்த்தருக்கு பிரியமாக அவர் செய்தாரோ அதை வந்து நம்ம நம்மக்கிட்ட அவர் எதிர்பார்க்குறார். அப்போ அந்த அடிமையான ஒநேசிமை வந்து நான் பெற்ற மகன் அப்படின்னு சொல்கிறார். அவன் அப்போ அவன் அநியாயம் செய்தால் நான் அந்த காசை வந்து நான் கட்டுறேன். ஆனால் ஒருவேளை பிலமோன் வந்து இவன் அடிமை, இவன் வந்து என்கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டு போயிட்டா, அவனை எப்படி நான் ஒருவேளை பவுல் வந்து பிலமோன் அதை யோசிச்சிருந்தாலும் அப்போது பிலமோன் கிட்ட பவுல் எதிர்பார்க்கறது அவனை முழுசாக மன்னிச்சு முழு அன்புக்குள்ள ச அடிமையாகவும் இல்லை, அதுக்கு மேலே ஒரு சகோதரனாக ஏற்று அவன் பரிபூர்ணமான அன்புக்குள்ள கர்த்தருக்குள்ள பிலமோன் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் என்ன செய்கிறாரு, ஒனேசிமை அவனை அனுப்பி அவனை வந்து நீ அன் சகோதரனாக ஏற்றுக்கொள் அப்படின்றார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அன்பு, மன்னிப்பு. எப்படி நம்ம மன்னிக்கணும்னா உடன் சகோதரரா உடன் சகோதரரா முழுமையான மன்னிப்பு, முழுமையான அன்பு, இப்படி இருக்கும்போ இப்படி வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒனேசிமுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. நம்மக்கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்குறாருன்னா இந்த புத்தகத்திலிருந்து முழுமையாக நம்ம மற்றவங்களை மன்னிக்கணும், முழு அன்பு செலுத்தணும், அதை வந்து அந்த நம்ம இருதயத்திலேருந்து அதை வந்து முழுசாக எடுத்துடணும். மற்ற அப்போது பவுலுக்கு எல்லா எல்லா அதிகாரம் இருக்குது. ஒனேசிமை எப்படியாச்சும் நடத்தலாம், பிலமோன் எப்படியாச்சும் நடத்தலாம். ஆனால் வந்து அந்த கட்டளைகளை வந்து அதிகாரத்தை வச்சுக்கின்னு நீ இப்படி செய், நீ இப்படி செய், நீ இதை தான் செய்யணும் அப்படின்னு வந்து அவரை வந்து எதையுமே எடுத்துக்கொள்ளவே இல்லை. அன்பினால் அன்பினால் இப்போ நம்ம நான் வந்து என்கிட்ட இந்த அதிகாரம் இருக்குது, நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு காலம் வந்து நம்ம கட்டளையால் அதை செய்யவே முடியாது. அன்பினால் வந்து எப்படியாப்பட்டவங்களையும் வந்து நம்மளால் மாற்ற முடியும். அந்த அன்பை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். அந்த அன்பை நம்ம பெற்றுக்கொள்ளனா நம்ம கர்த்தருக்குள்ள முழுவதுமாக முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் வந்து அந்த அன்பை வந்து நமக்குள்ளே கொடுக்குறாரு. இதை தான் வந்து இந்த நாளில் இந்த பிலமோனுடைய காரியத்திலேருந்து நம்ம கற்றுக்கொள்ளணும். அப்போது பிலமோன் வந்து ஒனேசிம் வந்து முன்ன பிரயோஜனம் இல்லாதவனாக இருந்தான். அப்போ இப்போ வந்து உனக்கும் எனக்கும் பிரயோஜனம் உள்ளவனாக இருக்கிறான். அப்போது ஒரு அடிமையை வந்து ஒரு பிரயோஜனப்படுத்தக்கூடிய ஒரு மகனாக மாற்றுறது வந்து பவுலுடைய அன்பு. பவுல் வந்து அவனை அப்படி அன்பாக நடத்துறதுனால தான் அவர் வந்து என்ன கர்த்தருடைய அன்பு பவுலுக்குள்ளே இருந்ததுனால தான் பவுல் வந்து ஒனேசிமை பிலோமோனை பிலமோன் ஒரு பெரிய செல்வந்தராக இருந்தார். பிலமோனையும் ஒரே மாதிரி தான் நேசிக்கிறாரு, ஒனேசிமையும் ஒரே மாதிரி தான் நேசிக்கிறாரு. நம்மளால் வந்து அப்படி நேசிக்க முடியுமா? நம்மளை நேசிக்கிறவங்கள மாத்திரம் தான் நம்மளால் நேசிக்க முடியும். ப பணக்காரர்களுக்கு ஒரு ஒரு இடம்தான். நம்ம அடிமைகள் கொஞ்சம் நம்ம பார்வைக்கு இருந்தால் அவங்கள ஒரு மாதிரி தான் நம்ம இன்றைக்கும் நம்ம வந்து அப்படி தான் ந நடத்திட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வந்து தவறுன்றதை வந்து பவுல் நம்மளுக்கு கண்டிக்கிறாரு. இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து எல்லாம் வந்து நம்ம வந்து விடுதலை ஆகணும் அப்படின்று கர்த்தர் விரும்புகிறாரு. கர்த்தரை நம்ம முழுமையாக நேசிக்கும் போது அந்த அன்பு நமக்குள்ளே வரும். அந்த கர்த்தருக்குள்ளே உண்மையாக இருக்கும்போது தான் மற்றவர்களை அன்பாக நடத்த நம்மளால் முடியும். அப்புறம் ம முழுமையாக மன்னித்து அவங்கள சகோதரராக நம்ம ஏற்றுக்கொண்டு முன்ன காட்டிலும் அதிகமாக அவங்கள நேசிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து இந்த நாளில் கற்றுக்கொள்ளணும். அப்படி செய்யணுன்றது தான் எல்லாருமே நம்ம விரும்புவோம், எல்லாரும் நம்ம நேசிக்க. ஆனால் வந்து நம்ம இயலாமாய் இயலாமையால் அதெல்லாம் முடியாது. ஆனால் கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கும்போது, ஏசப்பா இந்த காரியங்களிலிருந்து நான் உண்மையாக மற்றவங்களை நேசிக்கணும், உண்மையாக நான் மற்றவங்களை மன்னிக்கணும், அந்த அன்பினால் என்னை நிரப்புங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த உபவாச காலங்களில் என்ன நம்ம ஃபாஸ்டிங்கு இதை விட்டுற அதை விட்டுற, நான் இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன் அப்படின்னாலும் கர்த்தர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிற கனி முதல் வந்து அன்பு, அப்புறம் மற்றவங்கள மன்னிக்கணும். மற்றவங்கள மன்னிச்சாலே அதனுடைய அந்த உபவாசம் வந்து நிறைவாகும் அப்படின்றது என்னுடைய கருத்து. கர்த்தர் வந்து நம்மக்கிட்ட அதை தான் வந்து எதிர்பார்க்குறாரு. இந்த பிலமோனுடைய புஸ்தகத்திலிருந்து அன்பு, அன்பினால் நம்ம நிரப்பப்படணும். அன்பினால் நிறைந்து மற்றவங்கள மனப்பூர்வமாக மன்னித்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நம்ம வந்து நடந்து கொள்ளணுன்றதை கர்த்தர் நம்ம இந்த நாளில் எதிர்பார்க்குறாரு. கர்த்தர் அப்படி செய்ய நமக்கு கிருபை பாராட்டுவாராக.